இந்த நாள் இனிதாகட்டும். இன்றைய தினம் நீத்தார் பெருமை என்ற பகுதியிலே 27வது பாடல். சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றமென ஐந்தின் வகைதெரிவான் கட்டே உலகு என்பதுதான் அந்த குறள். அதாவது சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றம் என்பது மெய் வாய் கண் மூக்கு செவி என்கின்ற ஐம்புலன்களின் வழியாக வருகின்ற அறிவு. இதை ஏன் நீத்தார் பகுதியிலே சொல்லியிருக்கார்? ஐந்தின் வகை அறிவான் தான் உலகியல்ல இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் நாக்குக்காகவும் கண்ணுக்காகவும் இந்த ஐம்புலன்களுக்காகவும் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். கட்டே உலகு என்றால் இந்த உலகியலில் கட்டுப்பட்டு இந்த ஐந்தினாலும் இந்த உலகம் கட்டுப்பட்டு நிற்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்புலன்களை கடந்தவர்கள் தான் நீத்தார் என்பது. அது துறந்தார் பெருமை என்பது இந்த ஐந்தின் உணர்வுகளை அல்லது ஐந்தின் நுகர்ச்சிகளை கடந்தவன் தான் ஞானி. இந்த கட்டே உலகு, இந்த ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்றால் இதற்குள்ளே அகப்பட்டவர்கள் தான் உலகியல். இப்போ நீங்கள் ஒவ்வொரு புலன்களுக்கும் அகப்பட்ட உயிரினங்கள் எப்படியெல்லாம் மடிந்து போகிறன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சுவை என்ற ஒரே மீனுக்கு ஐம்புலன்களில் அந்த சுவை உணர்வு என்பதனால் தான் அது மண்புழுக்கு இரையாகிறது. அதுபோல் நீங்கள் ஒவ்வொரு உயிரினமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்களால் சிக்கிக்கொள்ளுகிற உயிரினங்கள், கண் என்ற புலன்களால் சிக்கிக்கொள்கின்ற உயிரினங்கள் இருக்கின்றன. நாக்கு சுவையினால் சிக்கிக்கொள்கின்ற உயிரினங்கள் இருக்கின்றன, மெய் உணர்வால் சிக்கிக்கொள்கின்ற இருக்கின்றன. ஆனால் மனிதனும் ஐந்து புலனிலையும் ஒன்றாகவே சிக்கிக்கொள்கிறான். ஆக இங்கே என்ன சொல்ல வருகிறார்? ரொம்ப உரையாசிரியர்கள் இதற்கு சரியான பொருளை சொல்லவில்லை. சுவை ஒளி ஊர் ஓசை நாற்றம் என ஐந்தின் கட்டே உலகு. இந்த ஐந்தினுடைய புலன்களுக்கு அடிமையாகிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த உலகியலாளர்கள் அப்படிங்கிறோம், உலகியலில் சிக்குண்டவர்கள்ங்கிறோம். இந்த ஐந்தையும் கடந்து ஒரு உணர்வு உண்டானால், இந்த தான் ஐந்து அறிவையும் கடந்த அறிவு உண்டானால் அவர் ஒரு ஞான நிலையை அடைகிறார். அப்போ ஒரு துறந்தவருடைய பெருமை எதில் அடங்கியிருக்கிறது என்றால், இந்த ஐம்புலன்களுடைய நுகர்ச்சி இன்பத்தை கடந்து நிற்கின்ற ஒரு இன்பத்தை எப்பொழுது ஒருவன் அறிகிறானோ அப்பொழுது அவன் ஞானியாகிறான். ஆனால் அதுதான் செயற்கரிய செயல் என்று இதற்கு முன்னே பாடலிலே வள்ளுவம் சொல்லி இருக்கிறது.
ஆகவே நாம் இந்த மெய்வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றம் என்று சொல்லக்கூடிய ஐந்தின் நுகர்ச்சியிலிருந்து விடுபடாதவர்கள் உலகியலாளர்களாக இருக்கிறார்கள். விடுபட்டவர்கள் ஞானிகளாக இருக்கிறார்கள். எனவே இந்த உயர்ந்த ஞானங்களை பெறுவதற்கும் இறைநிலையை அடைவதற்கும் இந்த ஐந்தையும் கடந்து போக வேண்டிய ஒரு அவசியம் ஒரு துறவிக்கு ஏற்படுகிறது. அப்படி கடந்து போகும் பொழுதுதான் அவர் உயரிய அனுபவங்களை பெற முடியும். அது எப்பேற்பட்ட அனுபவங்களாக இருக்கும் என்பதை அடுத்தடுத்த பாடல்களிலே நம்மளுக்கு வலியுறுத்துகிறார். எனவே சுவை ஒளி ஒலி ஊறு ஓசை நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. உலகு என்பது அவர்களுக்குள்ளே சிக்கியிருப்பார்கள் என்று வள்ளுவம் சொன்னது. அந்த ஐந்திலும் அந்த துறந்தார் சிக்க மாட்டார்கள் என்பது பொருள். நல்லது. நாளை வேறொரு குறளில் உங்களை சந்திப்போம்.